வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது இயேசுவின் எழுபது சீடர்களை பத்தி.
ஆமா.
பன்னிரண்டு அப்போஸ்தலர்களை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த எழுபது பேர் கொண்ட குழு அது ம் ஒரு சின்ன மர்ம மாதிரி இல்லையா?
கண்டிப்பா.
நீங்க கொடுத்திருக்கிற அந்த ரிசர்ச் மெட்டீரியல்ஸ்ல இருந்து இந்த அதிகம் பேசப்படாத குழுவை பத்தின சில ஆச்சரியமான ஆழமான விஷயங்களை நாம நோண்டி எடுக்க போறோம்.
ஆமா,
அவங்க எங்கிருந்து வந்தாங்க, அவங்களோட மிஷன் என்ன, ஏன் அவங்க எண்ணிக்கையில கூட ஒரு சின்ன குழப்பம் இருக்குன்னு எல்லாத்தையும் அலச போறோம்.
கண்டிப்பா. இந்த டாபிக் வந்து மேலோட்டமா பார்க்க சிம்பிளா தெரிஞ்சாலும் இதுக்குள்ள நிறைய அடுக்குகள் இருக்கு.
அப்படியா?
முதல் கேள்வியே இந்த எண்ணிக்கை எழுபதா இல்ல எழுபத்தி ரெண்டாங்கிறது தான்.
ஓ, அந்த நம்பர்ல இருந்தே ஆரம்பிக்குதா பிரச்சனை?
ஆமா, அந்த சின்ன வித்தியாசம் ஒரு பெரிய இறையியல் விவாதத்துக்கே வழிவகுக்குது. அது மட்டும் இல்ல, அப்போஸ்தலர்கள் அளவுக்கு இவங்க ஏன் பிரபலமாகல,
ஆமா, அது ஒரு முக்கியமான கேள்வி.
அவங்களுடைய பங்களிப்பு என்ன? இதுக்கான பதில்களை தேடும்போது நம்ம பைபிள், ஆரம்பகால சர்ச் வரலாறு, பல நூற்றாண்டுகளா சொல்லப்பட்டு வர்ற கதைகள்னு ஒரு பெரிய பயணமே போக வேண்டியிருக்கு. நீங்க கொடுத்திருக்கிற இந்த நோட்ஸ் அந்த பயணத்துக்கு ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட்.
சூப்பர். அப்போ முதல் பாயிண்ட்டுக்கு வருவோம். இந்த எழுபது பேர் கொண்ட குழுவை பத்தி பைபிள்ல நேரடியா எங்க தான் சொல்லியிருக்கு? இவங்க திடீர்னு எங்கிருந்து வராங்க?
இவங்கள பத்தின நேரடியான ஒரே ஆதாரம்னு பாத்தீங்கன்னா அது லூக்கா நற்செய்தியில மட்டும்தான் இருக்கு.
லூக்கால மட்டும்தான் இருக்கா?
ஆமா, பத்தாவது அதிகாரம், அதுல ரொம்ப தெளிவாவே சொல்லப்பட்டிருக்கும். இதற்கு பின்பு ஆண்டவர் வேறு எழுபது பேரை நியமித்து அவர்களை இரண்டிரண்டு பேராக தாம் போகவிருந்த எல்லா ஊர்களுக்கும் இடங்களுக்கும் தமக்கு முன்னே அனுப்பினார் அப்படின்னு.
ஓ, அந்த வேறுங்கிற வார்த்தை முக்கியம் போல.
ரொம்ப முக்கியம். அதாவது இது ஏற்கனவே இருந்த பன்னிரண்டு அப்போஸ்தலர்களை தவிர ஒரு தனிப்பட்ட குழு.
ஓகே, அப்போ அவங்களோட அசைன்மெண்ட் என்ன? சும்மா போய் ஊரை பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லியிருக்க மாட்டார் இல்லையா? என்ன மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டது?
ரொம்பவே ஸ்பெசிஃபிக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். முதல்ல அவங்க போக போற இடங்கள்ல அறுவடை அதிகமா இருக்கு, ஆனா வேலையாட்கள் குறைவு.
சரி.
அதனால அதிக வேலையாட்களை அனுப்ப சொல்லி ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றார்.
ம்.
அப்புறம் ஓநாய்களுக்கு நடுவே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புறது போல உங்களை அனுப்புறேன், அதனால ஜாக்கிரதையா இருங்கன்னு ஒரு வார்னிங்.
ஓ, ஒரு வார்னிங் கூட இருக்கா? அதுக்கப்புறம் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவைன்னு ஒரு லிஸ்ட் இருக்குமே.
ஆமா, பணப்பையோ வேறு பையோ மிதியடியோ எடுத்துட்டு போகாதீங்கன்னு சொல்றாரு. வழியில யாருக்கும் வணக்கம் சொல்ல வேண்டாம்.
ஆ,
ஒரு வீட்டுக்குள்ள நுழையும் போது இந்த வீட்டுக்கு சமாதானம்னு சொல்லுங்க. அவங்க அதை ஏத்துக்கிட்டா உங்க சமாதானம் அங்கே தங்கும், இல்லனா உங்களுக்கே திரும்பிடும்.
ஓகே,
ஒரே வீட்ல தங்கி அவங்க குடுக்கறத சாப்பிடுங்க, வீடு வீடா மாறாதீங்க, அங்கே இருக்கிற நோயாளிகளை குணமாக்குங்க.
சரி.
கடைசியா இறையரசு உங்களை நெருங்கி வந்துவிட்டதுன்னு மக்களுக்கு சொல்லுங்க. இதுதான் அவங்களோட கோர் மிஷன்.
ஒரு நிமிஷம், இதுல வழியில யாருக்கும் வணக்கம் சொல்ல வேண்டாம்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. அது கொஞ்சம் விசித்திரமா இல்லையா? அவசரமா போகணும்னு சொல்றாரா, இல்ல அதுக்கு வேற ஏதாவது உள்ள அர்த்தம் இருக்கா?
இது ஒரு நல்ல கேள்வி. இதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு விதமான விளக்கங்கள் இருக்கு. ஒன்னு, நீங்க சொன்ன மாதிரி தான் மிஷனோட அவசரத்தையும் முக்கியத்துவத்தையும் காட்டுது.
சரி.
அந்த காலத்துல ஒருத்தரை ஒருத்தர் வழியில சந்திச்சு வணக்கம் சொல்றதுங்கிறது ஒரு நீண்ட சம்பிரதாயம்.
ஓ, ஆமா ஆமா.
குடும்பம், வியாபாரம், நலம்னு பேசி முடிக்கவே ரொம்ப நேரம் ஆகும். அதனால கவன சிதறல்கள் இல்லாம வேலையில மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு அப்படி சொல்லியிருக்கலாம்.
ஓகே, இது லாஜிக்கா இருக்கு. இன்னொரு பார்வை என்ன?
இன்னொரு பார்வை என்னன்னா, அவங்களுடைய முழு சார்பும் கடவுள் மேலதான் இருக்கணும். வழியில மத்தவங்க கிட்ட உதவி தேடியோ இல்ல உரலு கொண்டாடியோ நேரத்தை வீணடிக்க வேண்டாங்கிற ஒரு ஆழமான அர்த்தமும் இதுக்குள்ள இருக்கு.
வாவ், இதுதான் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இது வெறும் ஒரு போதனை பயணம் இல்ல, இது ஒரு பக்காவான பிளானோட தெளிவான ரூல்ஸோட அனுப்பப்பட்ட ஒரு ஸ்பெஷல் ஆப்ஸ் மிஷன் மாதிரி இருக்கு.
கரெக்ட்.
சரி, இப்ப அந்த மில்லியன் டாலர் கேள்விக்கு வருவோம். எழுபது அல்லது எழுபத்தி ரெண்டு, ஏன் இந்த நம்பர்ல ஒரு குழப்பம்?
இது வந்து கையெழுத்து பிரதிகள்ல வர்ற ஒரு கிளாசிக் உதாரணம். நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நமக்கு கிடைச்சிருக்கிற பைபிளோட பழைய பிரதிகள் எல்லாமே கையால எழுதப்பட்டவை.
ஆமா.
அப்படி எழுதும்போது சின்ன சின்ன வித்தியாசங்கள் வர்றது இயல்பு. இந்த விஷயத்துல சில மிக முக்கியமான பழமையான கிரீக்க கையெழுத்து பிரதிகள்ல எழுபது அப்படின்னு இருக்கு. ஹெப்தோமி கொண்டான்னு சொல்லுவாங்க.
பொறுங்க, இந்த கையெழுத்து பிரதிகள்னா என்ன? அது ஏன் முக்கியம்? உதாரணத்துக்கு சினாயிட்டிகஸ், ஒத்திக்கானஸ்னு உங்க நோட்ஸ்ல இருக்கு. அதெல்லாம் என்ன? பைபிளோட ஒரிஜினல் காப்பியா?
நல்ல கேள்வி. ஒரிஜினல் காப்பி நம்ம கிட்ட இல்ல.
ஓ,
ஆனா அது எழுதப்பட்ட சில நூற்றாண்டுகளுக்கு பிறகு நகல் எடுக்கப்பட்ட பிரதிகள் இருக்கு. சினாய்டிகஸ், வத்திகானஸ் மாதிரியான பிரதிகள் நான்காம் நூற்றாண்டைச் சேர்ந்தவை.
நான்காம் நூற்றாண்டா? அப்ப ரொம்ப பழமையானது.
ஆமா, இயேசுவுக்கு பிறகு சுமார் முன்னூறு முன்னூத்தம்பது வருஷங்கள்ல எழுதப்பட்டவை. இப்போதைக்கு நம்ம கிட்ட இருக்கிற முழுமையான புதிய ஏற்பாட்டு பிரதிகள்ல இதுதான் ரொம்ப பழமையானது. அதனால அறிஞர்கள் ஒரு வசனம் எப்படி இருந்திருக்கும்னு தெரிஞ்சுக்க இந்த மாதிரி பழைய பிரதிகளை தான் நம்பி இருக்காங்க.
சரி,
இந்த ரெண்டு முக்கியமான பிரதிகள்லயும் செவன்டீனு தான் இருக்கு.
ஓகே, புரியுது. அப்போ செவன்டி டூங்கிற நம்பர் எங்கிருந்து வந்தது?
அது வந்து அலெக்சாண்ட்ரியனஸ் பெசா மாதிரி சில மற்ற முக்கியமான கையெழுத்து பிரதிகள்லயும் சில பழைய லத்தீன் மொழிபெயர்ப்புகள்லயும் எழுபத்தி ரெண்டுன்னு இருக்கு. ஹெப்டோமிகோண்டா துவோ.
ஓ,
இந்த சின்ன வித்தியாசம் ஒரு டைப்போ மாதிரி தெரியலாம். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான குறியீடு அர்த்தம் இருக்குன்னு அறிஞர்கள் நம்புறாங்க.
ஒரு நிமிஷம். அப்போ நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இந்த நம்பரே ஒரு மெசேஜ் மாதிரி, அது வெறும் எண்ணிக்கை இல்லைன்னு சொல்றீங்களா?
கரெக்ட்.
அது என்னவா இருக்கும்?
பழைய ஏற்பாட்டுல ஆதியாகமம் பத்தாவது அத்தியாயத்துல பெரிய வெள்ளத்துக்கு பிறகு நோவாவின் மகன்கள் மூலமா உலகத்துல உருவான நாடுகளோட ஒரு பட்டியல் இருக்கு.
ஆமா, நான் படிச்சிருக்கேன்.
யூதர்களோட எப்ரே மூல நூலின்படி அந்த பட்டியல்ல இருக்கிற நாடுகளின் எண்ணிக்கை எழுபது.
ஓ, அப்போ அதோட கனெக்ட் பண்றீங்களா?
ஆமா, அதனால இயேசு எழுபது சீடர்கள் அனுப்பினது அவருடைய செய்தி யூதர்களுக்கு மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற எல்லா எழுபது தேசங்களுக்கும் ஆனதுன்னு சொல்கிற ஒரு குறியீடு செயல்.
ம். வாவ், நான் இப்படி யோசிச்சதே இல்ல. அப்போ இது வெறும் ஒரு சாதாரண மிஷன் இல்ல, இது ஒரு குளோபல் மிஷனோட ஆரம்பம். சரி, அப்போ எழுபத்தி ரெண்டுங்கிற நம்பருக்கு என்ன அர்த்தம்? அதுவும் இதே மாதிரி ஏதாவது கனெக்ஷன்ல வருதா?
அதே கனெக்ஷன் தான். அதுக்கு நாம செப்டுவர்ஜென்ட் பத்தி தெரிஞ்சுக்கணும்.
செப்டுவஜென்ட், அது என்ன?
சிம்பிளா சொல்லணும்னா, அந்த காலத்துல பாலஸ்டீனுக்கு வெளியே வாழ்ந்த யூதர்கள் நிறைய பேர் ஹீப்ரு மொழி பேசல. அவங்க அப்போதைய உலக பொது மொழியான கிரீக்கன் தான் பேசினாங்க.
சரி.
அவங்களுக்காகவே பழைய ஏற்பாட்டை எபிரேயர் மொழியிலிருந்து கிரீக்கத்துக்கு மொழிபெயர்த்தாங்க. அந்த கிரீக்க மொழிபெயர்ப்புக்கு பேரு தான் செப்டுவஜென்ட்.
ஓ, கிரீக்க மொழிபெயர்ப்பு.
ஆமா, இந்த செப்டுவஜென்ட் மொழிபெயர்ப்புல ஆதியாகமம் பத்தாவது அதிகாரத்துல வர நாடுகளோட எண்ணிக்கை எழுபத்தி ரெண்டு.
ஓ, அப்படியா?
லூக்கா பெரும்பாலும் யூதர் அல்லாத கிரேக்க மொழி பேசும் மக்களுக்கு தான் தன்னோட நற்செய்தியை எழுதினார். அதனால அவங்களுக்கு பரிச்சயமான இந்த செப்டுவஜென்ட் பட்டியலை மனசுல வச்சு எழுபத்தி ரெண்டு சீடர்கள்னு சொல்லியிருக்க ரொம்ப வாய்ப்பு இருக்கு.
ஓ, அப்போ சுருக்கமா சொன்னா எழுபதுங்கிறது எபிரேய பைபிளின் படி உலக நாடுகள், எழுபத்தி ரெண்டுங்கிறது கிரேக்க பைபிளின் படி உலக நாடுகள்.
ஆமா.
ரெண்டு நம்பருமே ஒரே விஷயத்தை தான் சொல்லுது. இந்த மெசேஜ் உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் ஆனது. ஆடியன்ஸை பொறுத்து நம்பர் மாறுது. இது உண்மையிலே ஒரு அற்புதமான விளக்கம்.
ஆமா.
சரி, லூக்கா இந்த சீடர்களோட பெயர்களை எங்கேயுமே சொல்லல. அது இயல்பாவே ஒரு கேள்வியை எழுப்புது. இவங்க யாருன்னே தெரியாதா? இவங்க பெயர்களை கண்டுபிடிக்க யாராவது முயற்சி செஞ்சாங்களா? சர்ச் வரலாறுல இத பத்தி ஏதாவது பதிவு இருக்கா?
நிச்சயமா. அந்த ஆர்வம் ஆரம்பகால திருச்சபையில இருந்தது. ஆனா நமக்கு கிடைச்ச முதல் தெளிவான பதில் நாலாம் நூற்றாண்டைச் சேர்ந்த யூசிபிஸ் கிட்ட இருந்து வருது.
யூசிபிஎஸ்?
அவரு திருச்சபை வரலாற்றின் தந்தைன்னு சொல்லுவாங்க. அவர் தன்னோட எழுத்துகள்ல இந்த எழுபது சீடர்களோட அதிகாரப்பூர்வமான எந்த பட்டியலும் என் காலத்துல இல்லைன்னு ரொம்ப தெளிவா ஒத்துக்கிறார்.
ஓ, அவரே ஒத்துக்கிட்டாரா?
ஆமா. ஆனா பர்னபா, சோஸ்தேனஸ், மத்தியா, அதாவது யூதாஸ்க்கு பதிலா அப்போஸ்தலரா தேர்ந்தெடுக்கப்பட்டவர், இவங்க மாதிரி சிலர் ஒருவேளை இந்த எழுபது பேர்ல ஒருத்தரா இருந்திருக்கலான்னு ஒரு சில பேர்களை மட்டும் குறிப்பிடுறார்.
அப்போ அதிகாரப்பூர்வமான லிஸ்ட் இல்லைன்னு தெரியுது. ஆனா அதிகாரப்பூர்வமற்ற பட்டியல்கள் அது உருவாச்சா?
ஆமா, காலப்போக்குல பல பட்டியல்கள் உருவாக ஆரம்பிச்சது. இதுல ரொம்ப பிரபலமான ஒரு பெரிய லிஸ்ட் ரோம் நகர இப்போலிட்டஸ் எழுதுனதா சொல்லப்படுது.
ஓகே.
அதுல எழுபது பேரோட பேர்கள், அவங்க எங்கெல்லாம் ஊழியம் செஞ்சாங்க, எப்படி இறந்தாங்கங்கிற விவரங்கள் வரைக்கும் இருக்கு.
அப்படியா?
ஆனா இந்த லிஸ்டோட நம்பகத்துல சுவாரஸ்யமான பெயர்களை சொல்ல முடியுமா? ஒருவேளை நமக்கு தெரிஞ்ச பெயர்கள் கூட இருக்கலாம்.
கண்டிப்பா. அந்த பட்டியல்கள்ல ஸ்தேவான்,
திருச்சபையின் முதல் ரத்த சாட்சி.
ஆமா, அப்புறம் பிலிப், எத்தியோப்பிய மந்திரிக்கு ஞானஸ்நானம் கொடுத்தவர், பவுலோட நெருங்கிய நண்பரான பர்னபா, பவுலுக்கு பார்வை கொடுத்த அனனியா, ஏன் நற்செய்தியாளர்களான மார்க்கும் மற்றும் லூக்கா பேர்கள் கூட இருக்கு.
சொல்லுங்க. இருங்க இருங்க, மார்க்கும் லூக்காவும் இந்த லிஸ்ட்லயா? அவங்க தானே இந்த சம்பவங்களை பத்தி பிற்காலத்துல எழுதுனாங்க.
கரெக்டா ஒரு பாயிண்ட் பிடிச்சிங்க. இதுதான் இந்த லிஸ்டுகளோட உண்மையான நோக்கத்தை நமக்கு காட்டுது.
அதோட நோக்கம் என்ன?
இதோட நோக்கம் ஒரு அக்யூரேட்டான வரலாற்று பதிவை ஒரு அட்டெண்டன்ஸ் ரெஜிஸ்டர் மாதிரி உருவாக்குறது இல்ல.
அப்புறம்
மாறாக ஆரம்பகால திருச்சபையில முக்கியமான பங்காற்றிய எல்லோரையும் கௌரவிக்கணும், அவங்களையும் இயேசுவோட நேரடி மிஷனோட இணைச்சு பார்க்கணுங்கிற ஒரு இறையியல் நோக்கம்தான் இதுக்கு பின்னாடி இருக்கு.
ஓ, அப்போ இந்த லிஸ்டுங்கிறது ஒரு வரலாற்று ஆவணத்தை விட ஒரு ஹால் ஆஃப் ஃபேம் மாதிரி, ஆரம்பகால திருச்சபையின் ஹீரோக்களை அங்கீகரிக்க உருவாக்கப்பட்ட ஒரு கௌரவ பட்டியல், சரியா?
மிகச்சரியான வார்த்தை. இது ஒரு ஹால் ஆஃப் ஃபேம் தான். திருச்சபையோட அடித்தளம் அந்த பன்னெண்டு அப்போஸ்தலர்கள் மட்டும் இல்ல,
அவங்களையும் தாண்டி ஒரு பெரிய படை இருந்துச்சுன்னு காட்டுறதுக்கு.
ஆமா, அவங்களையும் தாண்டி ஒரு பெரிய அர்ப்பணிப்புள்ள ஒரு படை இருந்துச்சுன்னு காட்டுறது தான் இதோட நோக்கம். ஒவ்வொரு பேருக்கும் ஒரு கதையையும் ஒரு ஊழியத்தளத்தையும் கொடுத்து திருச்சபை எப்படி உலகம் முழுக்க பரவுச்சுங்கிறத இந்த மரபு நமக்கு விளக்குது.
அப்போ ஒரு சில ஃபேமஸான தலைவர்களால மட்டும் இது நடக்கல.
கண்டிப்பா இல்ல. பேர் தெரியாத பல நூறு ஹீரோக்களால நடந்ததுன்னு இது சொல்லுது.
அப்போ இறையியல் ரீதியா இந்த பன்னெண்டு அப்போஸ்தலர்களுக்கும் எழுபது சீடர்களுக்கும் என்னதான் வித்தியாசம்? ஏன் அந்த பன்னெண்டு பேருக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்?
அவங்க செஞ்ச வேலை ஒண்ணுதான். ரெண்டு குழுவுமே பிரசங்கம் பண்ண, நோயாளிகளை குணப்படுத்த, அற்புதங்கள் செய்யதான் அனுப்பப்பட்டாங்க.
ஆனா
ஆனா அந்த பன்னிரெண்டுங்கிற எண் ரொம்ப முக்கியமானது. அது இஸ்ரவேலோட பன்னிரண்டு கோத்திரங்களை குறிக்குது.
ஓ, ஒரு புதிய இஸ்ரவேல் உருவாகுதுங்கிறதோட குறியீடு.
கரெக்ட். அவங்க இயேசுவோட இன்னர் சர்க்கிள்ல இருந்தவங்க. அவரோட உயிர்த்தெழுதலுக்கு நேரடி சாட்சிகள். திருச்சபையோட அஸ்திபாரக்கர்களா பார்க்கப்பட்டாங்க.
அப்போ இந்த எழுபது சீடர்களோட பணி எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு? அவங்க திரும்பி வந்தபோது என்ன நடந்தது?
அவங்களோட தாக்கம் மிக பெரியது. அவங்க ரெண்டு ரெண்டு பேரா போனதால அவங்க வேலை செஞ்ச புவியியல் பரப்பு ரொம்பவே விரிவானது.
சரி,
அவங்க இயேசு வர்றதுக்கு முன்னாடியே போய் ஒரு முன்னோடி படை மாதிரி மக்களோட மனச தயார்படுத்துனாங்க. அவங்க மிஷனை முடிச்சிட்டு திரும்பி வந்தபோது பயங்கர சந்தோஷத்தோட, ஆண்டவரே, பேய்கள் கூட உங்க பேரை கேட்டா எங்களுக்கு கீழ்ப்படியுதுன்னு சொல்றாங்க.
எப்படி இருந்தாங்க? வாவ்!
அதுக்கு இயேசு சொன்ன பதில் ரொம்ப பவர்ஃபுல்லானது.
சாத்தான் வானத்திலிருந்து மின்னலை போல விழுகிறதை கண்டேன்னு சொல்றார்.
ஓ,
இது அவங்களுடைய பணி எவ்வளவு வெற்றிகரமானது, ஆன்மீக உலகத்துல எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சுங்கிறதை காட்டுது.
இந்த மொத்த கதையிலிருந்தும் இன்னைக்கு நாம என்ன கத்துக்கலாம்? இந்த எழுபது சீடர்களோட வரலாறு நமக்கு என்ன மாதிரியான பாடங்களை கொடுக்குது?
பல முக்கியமான பாடங்கள் இருக்கு. முதல் பாடம், தலைமைத்துவம்ங்கிறது ஒரு சின்ன புகைப்பெற்ற குழுவுக்கு மட்டும் சொந்தமானதில்ல.
சரி,
ஒரு பெரிய இயக்கத்தோட வெற்றி பெயர் தெரியாத, முகவரி இல்லாத பல நூறு பேரோட கூட்டு முயற்சியில தான் இருக்கு. இந்த எழுபது பேரும் அந்த மாதிரி அன்சங் ஹீரோஸ்.
பெயர் தெரியாத ஹீரோக்கள்.
ஆமா, அவங்க இல்லாம கிறிஸ்துவத்தோட ஆரம்பகால வளர்ச்சி சாத்தியமே இல்ல. ரெண்டாவது, அவங்களுடைய மிஷன் ரொம்ப சிம்பிள். சமாதானத்தை கொடுங்க, மக்களோட தேவைகளை சந்திங்க.
நோயாளிகளை குணமாக்குங்க.
ஆமா, அப்புறம் நல்ல செய்திய சொல்லுங்க. இந்த எளிமையான மாடல் இன்னைக்கும் ரொம்ப பொருத்தமானது.
அப்போ நீங்க கொடுத்திருக்கிற இந்த எல்லா தகவல்களையும் வச்சு பார்க்கும்போது இந்த எழுபது சீடர்கள் என்பவர்கள் வெறும் வரலாற்று நபர்கள் மட்டும் இல்லை, அவங்க ஒரு முக்கியமான இறையியல் குறியீடாகவும் இருக்காங்க இல்லையா?
இல்லலே இல்ல. மிகச் சரியா சொன்னீங்க. அவங்க இயேசுவோட பணியோட பரந்த தன்மையையும் திருச்சபையோட ஊழியம்ங்கிறது அப்போஸ்தலர்களை தாண்டின ஒரு பெரிய அழைப்புங்கிறதையும் குறிக்கிறாங்க.
சரி,
அவங்களுடைய கதை புகழ் வெளிச்சத்துல இல்லாம ஆனா உண்மையா உழைக்கிற கோடிக்கணக்கான விசுவாசிகளோட பிரதிநிதியா இருக்கு.
அவங்க தான் முதுகெலும்பு.
அவங்க தான் எந்த ஒரு பெரிய இயக்கத்தோட உண்மையான முதுகெலும்பு. அதனால இவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறது வெறும் சர்ச் வரலாற்று பத்தினது மட்டும் இல்ல, தலைமைத்துவம், ஊழியம் மற்றும் கூட்டு முயற்சி பற்றிய ஒரு ஆழமான பாடம்.
ரொம்ப அருமை. இன்னைக்கு நாம பார்த்த இந்த தகவல்கள் எல்லாமே இந்த விஷயத்தை பத்தி எவ்வளவு ஆழமா யோசிக்கலாம்னு காட்டுது. லூக்கா நற்செய்தியில இருக்கிற மூலாதாரத்துல ஆரம்பிச்சு செவன்டி மற்றும் செவன்டி டூ என்ற எண்களுக்கு பின்னாடி இருக்கிற கையெழுத்து பிரதிகளோட ரகசியங்கள், அதோட இறையியல் அர்த்தங்கள் வரைக்கும் பார்த்தோம்.
ஆமா ஆமா.
ஒரு முழுமையான பார்வை.
அதுக்கப்புறம் யூசிபிஎஸ் மாதிரி ஆரம்பகால வரலாற்றாசிரியர்கள் என்ன சொன்னாங்க, எப்படி காலப்போக்குல இந்த சீடர்களோட பெயர் பட்டியல்கள் உருவாச்சுன்னு விவாதிச்சோம்.
சரிதான்.
கடைசியா இவங்களுடைய பணியோட தாக்கம் என்ன, இதுல இருந்து நாம என்ன கத்துக்கலான்னு ஒரு முழுமையான பார்வையை உருவாக்க முயற்சி செஞ்சோம். ஆமா, நாம இன்னைக்கு பார்த்த இந்த எழுபது சீடர்களின் வரலாறு பல நூற்றாண்டுகளாக எப்படி விவிலிய நூல்கள், வரலாற்று பதிவுகள், மரபு வழி பட்டியல்கள், இறையியல் விளக்கங்கள் மூலமா கொஞ்சம் கொஞ்சமா கட்டமைக்கப்பட்டதுன்னு புரிஞ்சுகிட்டோம்.
ஆமா.
இது மனசுல ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது.
என்ன கேள்வி?
இன்று நாம் நம்பியிருக்கிற கதைகளும் வரலாறுகளும் எப்படி தொகுக்கப்படுகின்றன? நம்முடைய காலத்தின் மூல நூல்கள் எவை? நம் காலத்தின் மரபு வழி பட்டியல்கள் எவை?
வாவ், இது ஒரு ஆழமான கேள்வி.
ஒரு காலத்துல வாய்மொழி செய்திகளும் கையால் எழுதப்பட்ட பிரதிகளும் திருச்சபை மரபுகளும் ஒரு கதையை எப்படி வடிவமைச்சதோ அதே போல இன்னைக்கு செய்திகள், சமூக ஊடகங்கள், அதிகாரப்பூர்வ அறிக்கைகள், ஏன் வாட்ஸ்அப் ஃபார்வர்டுகள் கூட நம்முடைய புரிதலை எப்படி வடிவமைக்குதுன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன்.